Hi friends, welcome to SRIS Academy. General Studies கேப்சூல்னு ஒரு சீரிஸ் போயிட்டு இருக்கு. அதில் 50 டேஸ்க்கு 50 டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு டே 2 நிதி ஆணையம் பற்றி பார்க்கலாம். வாங்க படிக்கலாம். நிதி ஆணையம் அல்லது நிதிக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபைனான்ஸ் கமிஷன். இது அரசியலமைப்பு சார்ந்த சுதந்திரமான அமைப்பாகும். ஓகேவா? ஸோ நம்மளோட அரசியலமைப்பு விதி 280 பகுதி 12ல இருக்கு. அது நிதிக்குழுவை பத்தி சொல்லுது. ஸோ இந்த நிதிக்குழு அப்படிங்கறது 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த நிதிக்குழுங்கிறது அமைக்கப்படணும். இதுல யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைவர் இருப்பாரு, 4 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மளை செலக்ட் பண்றாங்க இல்லையா? நம்மளோட எலிஜிபிலிட்டி என்ன, நம்ம எப்படி செலக்ட் பண்ற ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்களோட தகுதிகள் மற்றும் தேர்வு முறையை வந்து நாடாளுமன்றம் தான் நிர்ணயிக்கும். ஓகேவா? ஸோ இந்த நிதிக்குழு வந்து சில பரிந்துரைகளை வழங்கும். யார்கிட்ட இந்த பரிந்துரைகளை கொடுக்கும் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கும். ஸோ நிதிக்குழுவின் பரிந்துரைகள் அப்படிங்கிறது விதி 281 கீழே வருது. ஓகேவா? நிதிக்குழுவை பத்தினது 280, நிதிக்குழு வழங்குற பரிந்துரைகளை பத்தி 281ல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நிதிக்குழுக்கள் வந்து பரிந்துரையை வழங்குது இல்லையா? இந்த பரிந்துரையை வந்து கட்டாயம் ஏத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, குடியரசுத் தலைவர் வந்து இது ஒரு ஆலோசனையா தான் எடுத்துப்பாரே தவிர எல்லாத்தையும் வந்து கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அந்த பரிந்துரைகளை அப்படிங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இந்த நிதிக்குழு வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அமைக்கப்படணும்னு சொன்னோம் இல்லையா? இது 2 வருஷத்துக்கு முன்னாடியே அமைச்சிடணும். அதுக்கப்புறம் இது ஒரு தற்காலிக அமைப்பும் கூட. ஓகே, நிதி ஆணைய சட்டம்னு 1951 நவம்பர் 22 வந்திருக்கும். ஓகேவா? அது மூலமா அமைக்கப்பட்டதுதான் இந்த நிதிக்குழு. விதி 280 ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இதுல ஒரு தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கான தகுதிகள் என்ன, அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படி ஆகிறதுக்கு அப்படின்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கான தகுதிகள் இருக்கிறது ஒருத்தருக்கு கண்டிப்பா இருக்கணும். அது போக இது நிதி ஆணையம் தானே. ஸோ நிதி மற்றும் கணக்குகள்ல அனுபவம் தெரிஞ்சவங்களாவும் சிறப்பு அறிவு பெற்றவங்களாவும் இருக்கணும். ஓகேவா? நிதி நிர்வாகத்துல அனுபவம் பெற்றவங்களாகவும் இருக்கணும். இதான் அவர்களுக்கான தகுதிகள். ஸோ பதவிக்காலம்ங்கிறது வந்து 5 ஆண்டுகள் தான் பதவிக்காலம், அல்லது குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ குடியரசுத் தலைவர் வந்து வேண்டாம் இவங்களை நீக்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா 5 ஆண்டுகள் முடியறதுக்கு முன்னாடி கூட அவங்கள நீக்கிடுவாங்க. ஸோ இதான் அவங்களோட பதவிக்காலம். நெக்ஸ்ட், பதவி பிரமாணம் யார் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் செஞ்சு வைக்கிறாரு. மறு நியமனத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மறு நியமனம் செய்ய தகுதியுடையவர்கள் ஆவார்கள். ஓகேவா? இந்த 5 வருஷம் இருந்துட்டு நெக்ஸ்ட் தடவை அவங்க போஸ்டிங்க்கு வரலாம். அதே இதுக்கு.
ஸோ இந்த நிதிக்குழுவோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான சமநிலையின்மையை குறைக்கிறது. செங்குத்து சமநிலையின்மை, வெர்டிக்கல் இம்பேலன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்க சமநிலையை குறைக்கணும். அது மட்டும் இல்லாம மாநில அரசுகளுக்குள்ளேயே உள்ள சமநிலையின்மையை குறைக்கணும். ஹரிசாண்டல் இம்பேலன்ஸ், படுகிடை சமநிலையின்மை. இதுதான் வந்து நிதிக்குழுவோட நோக்கமா இருக்கு. மெயினா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இந்த வரி இருக்கு இல்லையா, அதை பிரிச்சு கொடுக்கறது, எப்படி பகிர்ந்துக்கிறது, பங்கு போடுறது அப்படிங்கிறது தான். மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே இந்த வரியை பங்கு போடுறது, இதுதான் இவங்களோட வேலை. மத்திய அரசோட மாநிலங்களுக்கான உதவித்தொகை இருக்கு இல்லையா, ஸோ இப்போ ஒரு நிவாரண தொகை வரும், மானிய தொகை வரும், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக பார்த்து எந்த ஸ்டேட்டுக்கு போய் சேரணும் அதெல்லாம் பண்றது இந்த நிதிக்குழு தான். ஓகே, நிதிக்குழுவோட பணிகள் 280(3 விதி 280(3 வந்து நிதிக்குழுவோட பணிகளை பற்றி சொல்லுது. ஓகேவா? ஸோ என்னென்னலாம் இதோட பணிகள்? ஏற்கனவே பார்த்த மாதிரி மத்திய மாநில அரசுகளுக்கிடையே வருமானத்தை, வரி வருமானத்தை பகிர்றது, பஞ்சாயத்து அமைப்புகளோட நிதி ஆதாரங்களை வலுப்படுத்துற மாதிரி பரிந்துரைகள் கொடுக்கறது, நகராட்சி அமைப்புகளுக்கு பரிந்துரை கொடுக்கிறது. அது போக இப்ப குடியரசுத் தலைவர் வந்து நிதி சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள்ல அட்வைஸ் கேட்கிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த பரிந்துரைகள்லாம் கொடுக்கறது. ஓகேவா? இதெல்லாம் தான் நிதிக்குழு செய்ய வேண்டிய வேலைகள். அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய பொருளாதாரம் மேம்பட்டு விளங்குறதுக்கு என்ன ஆலோசனைகள்லாம் வழங்கணுமோ அதெல்லாம் இந்த நிதிக்குழு செய்யணும். ஸோ குடியரசுத் தலைவர் நிதிக்குழு என்ன பண்ணும்? பரிந்துரைகள் எடுத்துட்டு வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணணும் அப்படின்னா நாடாளுமன்றத்துல வந்து அந்த பரிந்துரைகளை சமர்ப்பிச்சாகணும். ஓகே, ஸோ குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன போகணுமோ அது எல்லாத்தையும் நிதிக்குழு காட்டணும். ஸோ இந்த கடன் நிவாரணம், மாநிலங்களுக்கு வர இயற்கை சீற்றத்துக்கான நிதி, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் நிதிக்குழுவோட பணிகளா இருக்கு. அதே போல மாநில நிதிக்குழுன்னு இருக்கும். ஓகே, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிதிக்குழு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுக்கான நிதி பங்கீடு பத்தியும் குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை பரிந்துரைகளை வழங்குறது தான் இந்த நிதிக்குழுவோட முக்கியமான வேலை. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போறது மாநில நிதி ஆணையம். ஸோ இம்பார்ட்டன்ட், 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துல 1992 படிதான் வந்து இந்த மாநில நிதி ஆணையங்கள்ங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சென்ட்ரல் நிதிக்குழு நிதி ஆணையங்கிறது 1951ல, ஓகேவா, 280 விதியில இருக்கிறது. மாநில நிதி ஆணையம் அப்படிங்கிறது 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துல 1992ல மாநில நிதி ஆணையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? விதி 243 ஐ, இது வந்து ஐ, ஓகே, ஐல இருந்து 243 ஒய் வரைக்கும் இருக்கிறது இந்த மாநில நிதி ஆணையத்தை பத்தி சொல்லுது. ஸோ இங்கே அதே மாதிரிதான் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இங்க வந்து பஞ்சாயத்துகள் இருக்கும் இல்லையா, அதோட நிதிநிலையை பரிசீலித்து பரிந்துரை செய்யறது, இதுதான் வந்து இந்த மாநில நிதி ஆணையத்தோட வேலையா இருக்கும்.
தமிழ்நாட்டில் வந்து 1997 தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ குடியரசுத் தலைவர் தான் வந்து அங்கே பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு நிதிக்குழு ஏற்படுத்துறதெல்லாம் பார்த்துக்கிறாரு. இங்கே ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட ஆளுநர் தான் வந்து ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் ஒரு நிதி ஆணையத்தை அமைச்சு கொடுக்கணும். ஓகேவா? இதுதான் மாநில நிதி ஆணையங்கள் பற்றிய பாயிண்ட்ஸ். இது ஒரு இம்பார்ட்டன்ட் விதி. மத்திய அரசு வந்து மாநிலங்களுக்கு வழங்குற மானியத்தை பத்தி சொல்ற விதி 275(1). ஓகேவா? இது ஒரு previous year question. Okay, next இது வரைக்கும் வந்தீங்கன்னா 15 குழு வந்திருக்கு. அதுக்கப்புறம் 16வது குழு இனிமேல் வரப்போகுது. ஸோ இந்த ஒவ்வொரு குழுவுக்கும் யார் தலைவர், அந்த குழு எப்போ ஏற்படுத்தினாங்க, எப்போலேருந்து நடைமுறைக்கு வந்துச்சு, அது எல்லாமே இம்பார்ட்டன்ட். அதுல நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? நிறைய கொஷின்ஸ் அதுலேயே தான் வந்திருக்கு. ஒரு மேட்ச் the following மாதிரி வரும். இந்த குழுவெல்லாம் கொடுத்துருவாங்க, இதோட தலைவர்கள் கொடுத்துருவாங்க, யாருன்னு மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இயர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த இயர்ல மேட்ச் பண்ணணும். அது மாதிரி நிறைய இந்த நிதிக்குழுவோட தலைவர்கள் பற்றின கொஷின்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட். இது பின்னாடி டேபிளாக இருக்கு, அது நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ 14வது நிதிக்குழு வந்து 2013 அமைச்சிருக்காங்க. ஸோ அதனால 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அமைக்கப்படணும் அந்த குழு. இப்போ ஏப்ரல் 1, 2015 நடைமுறைக்கு இந்த குழு ஸ்டார்ட் ஆகுதுன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியே அதை அமைச்சிருவாங்க. ஓகேவா? இது 14வது நிதிக்குழு. 15வது நிதிக்குழு பார்த்தோம்னா 2017 நவம்பர்ல அமைச்சிருக்காங்க. ஏப்ரல் 1, 2020 நடைமுறைப்படுத்தப்பட்டு இப்போ அந்த 15வது குழு தான் நடைமுறையில் இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் வந்து 16வது நிதி ஆணையம் வரணும் இல்லையா? இந்த 16வது நிதி ஆணையத்துக்கு அரவிந்த் பனகாரியா இவரை வந்து தலைவராக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 31/12/2023. ஸோ 2025 இந்த 15 முடிஞ்சிரும். ஸோ 16 வரணும். அப்போ 2023 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, இவரை தலைமையில அந்த குழுவை அமைச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ இவங்க வந்து 2025 அக்டோபர் 31 அதுக்குள்ள வந்து அவங்களோட பரிந்துரைகளை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட செயலர் வந்து ரஞ்சன் பாண்டே. ஓகேவா? எப்பயிலிருந்து இது நடைமுறைப்படுத்தப்படும் பார்த்தீங்கன்னா 1/4/2026 வரும். ஓகே, ஸோ இது இம்பார்ட்டண்ட்டான டேபிள். ஃபர்ஸ்ட் குழு 1951 தானே உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ 51 தான் அந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதன்படி விதி 280 கீழே கேசி நியோகி தலைமையில 1952 இருந்து 57 வரைக்கும் வந்து இந்த முதலாவது நிதிக்குழு அப்படிங்கிறது செயல்பட்டிருக்கு. இதே மாதிரி மொத்தம் 15, லாஸ்ட்ல என்கே சிங் இருக்காரு. இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து 16 யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா அவர் தலைமையில. ஓகேவா?
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் shortcuts ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நான் என்னோட shortcut சொல்கிறேன், அது உங்களுக்கு மேபி யூஸ் ஆனிச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை வேறு எதுவும் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதே பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செயல்படும் காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் என்ன ஃபஸ்ட்டு 51ல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. 52லேருந்து 57, அதாவது நிதிக்குழுங்கிறது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, ரைட்டா? ஸோ இதில் வந்து அப்படியே வரிசையாக 5 5 வருஷம் இது எழுதிக்கலாம். இந்த தேர்ட் ஒன் இருக்குல்ல, தேர்டுக்கு 4 போட்டுக்கணும், 4க்கு 3 போட்டுக்கணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 62 + 4 66, ரைட்டா? இப்போ இதுக்கு 4 வருஷம் கேப்பு. 66 + 3 69, ஓகேவா? 3க்கு 4, 4க்கு 3 வருஷம் கேப்பு. ஸோ அப்போ இது மறக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 வருஷம் தான் டிஃப்ரென்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல 9th பார்த்தீங்கன்னா 89லேருந்து 95 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க இந்த ரவுண்ட் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ஸோ 90s இந்த இது வரப்போ மட்டும் 6 வருஷம் வரும். ஓகே, அதுக்கப்புறம் 95 to 2000 அப்படியே 5 5ன்னு கரெக்டாக வந்துடும். ஸோ இது ஒன்று மட்டும் தான். மொத்தம் அந்த 3 இடம் தான் பார்க்கணும். 51ல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வருஷம் 52, 4க்கு 3க்கு 4 போட்டுக்கோங்க, 4க்கு 3 வருஷம் கேப் டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான். 9th மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 6 இயர்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இது ஈஸியாக ஃபார்ம் ஆயிரும். ஓகேவா? ஓகே, இந்த இயர்ஸ்க்கு நான் இன்னும் shortcut பார்க்கல. மேபி உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணீங்க தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், அது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அண்ட் இந்த தலைவர்கள் இதுக்கு வந்து இதுக்கு நான் என்ன shortcut வச்சுருக்கேன்னா, நியூவா சந்தானம் சந்தேகப்படுறாரு, ராஜமன்னாருக்கு எப்படி தியாகி பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு. ஓகேவா? நியூ சந்தானம் சந்தேகப்படுறாரு, ராஜமன்னாருக்கு எப்படி தியாகி பட்டம் கொடுத்தாங்க? ஏன்னா ரொட்டிக்கும் சாலடுக்குமே சாவான், சால்வு போத்துறாங்களே அப்படின்னு. 10க்கு பந்து, அது ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியா. அடுத்து பந்து குசு குசுன்னு ரங்கராஜன்ட்ட பேசிட்டு இருக்கிறத டாக்டர் விஜய் கேட்டுட்டாரு, கேட்குறாரு. ஓகேவா? ஒயின்னு கேட்ட ரெட்டி கிட்ட சிங்கு பணக்காரியா அப்படின்னு சொல்றாரு. பணக்காரியா வந்து அரவிந்த் பணக்காரியா. ஓகே, கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் வேற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நல்லா இருந்துச்சுன்னா இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் தொடர்ந்து டே 3 கிளாஸில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.